அந்த ஸ்ரீ குருப்பியோ நமக, ஸ்ரீ நம சிவாய நமக. மிகவும் தெய்வீகமான நம்ம ஒழுகூர் சிவாலயத்தில் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய இந்த 63 நாயன்மார்கள் ஒவ்வொருத்தரும் நமக்காக நம்ம சம்பிரதாயத்தையும் இந்து தர்மத்தையும் காத்து தெய்வ சுரூபமாக தான் அவங்களாம் இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த தமிழ்நாட்டில் இது ஒரு மிக பொக்கிஷமான ஒரு திருக்கோயில். ஒழுகூர் திருகாலேஸ்வரர் திரிபுர சுந்தரியம்மன் சமேத திருகாலேஸ்வரர் கோவிலுங்கிறது உலகத்திலே ஒரே கோவில். அந்த பொக்கிஷமான கோவில் இதே மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு எங்கேயுமே கிடையாது. அதனால் இது எல்லாமே இங்கே அமைஞ்சிருக்கு. மிக அற்புதமாக இந்த சுயம் ஈஸ்வரனே வந்து இந்த முன்னிலையில் நின்று இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. எங்களுக்கே பிரமிப்பாக இருக்குது. சிறு துளியாக ஆரம்பித்தோம், இன்றைக்கி பெரு வெள்ளமாக மாறி இருக்குது. அந்த சிவபெருமான் அருள் உலகெங்கும் இருக்கும் அத்தனை மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். இப்போ தான் கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் இருந்தோம். அவ்வளோ ஒரு பிரார்த்தனையோடு இந்த ஊர் மக்களுக்கே இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த ஒழுகூர் திருகாலேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் கிட்டத்தட்ட 250 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிறது. எல்லா வேலையும் அவ்வளோ ஒரு தெய்வீகமாக, இது ஒரு பெரிய அதிசயமாக தான் நாங்களாம் பார்க்குறோம். ஊர் மக்கள் சேர்ந்து இந்த ஒரு தெய்வ பணியில், இந்த திருப்பணியில் நம்மளாம் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. 250 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற இந்த கும்பாபிஷேகம் உலகமே திரண்டு வந்து இதை நடத்தி தரணும். வெகு விரைவில் தை மாதம் இல்லை மாசியில் இந்த கும்பாபிஷேக தேதியை குறித்து அத்தனை வேத வித்வான்கள் சிவாச்சாரியர்கள் முன்னிலையில் எல்லாமே எப்படி வந்து ஒரு பிரதான கோவில் நடக்கும் அதே மாதிரி தஞ்சாவூர் தஞ்சை கோவில் நடந்தால் எப்படி கும்பாபிஷேகம் அதே மாதிரி இந்த கும்பாபிஷேகம் நடக்கும். எல்லாரும் சேர்ந்து இதை நடத்தி காட்டுவோம். அவரோட ஆசீர்வாதம், திருகாலேஸ்வரோட அனுகிரகம், அம்மன் தாயாரோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்மளாம் சேர்ந்து செயல்படுவோம். அவசியம் இந்த கோவில் திருப்பணியில் நீங்களும் கலந்துங்க. இந்த ஊர் வந்து ஒழுகூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கும். நீங்கள் இது walajapet பக்கத்தில் தான் இருக்குது. எல்லோரும் வரலாம் அந்த கோவிலுக்கு. நம சிவாய நம, நம சிவாய. நீங்கள் அப்படியே முழுசாக கோவிலை காமிச்சிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் காமிச்சிட்டு. நான் இந்த ஆல்பம்லாம் போட்டிருக்கீங்க.
அதான் நீங்கள் ஃபோன் சொல்லிடுங்க.